திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையிலொன்றும் காணமில்லை கழலடி தொழுதுய்யினல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழிப்பட் டழுந்துவேனுக்கு உய்யுமாறொன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓவன மேலிருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தாம் ஆவணம் செய்து ஆலும் கொண்டு அரைதுகிலொடு பட்டு வீக்கி கோவண மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ்ப் பத்தும் வல்லார்க்குப் பறையும் தாம் செய்த பாவம் தானே. திருச்சிற்றம்பலம்.